திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியும் எம் உயிர்த்துணையே.
சிவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறைச் செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியும்
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திரு ஞான சம்பந்தர்.
சம்பந்தர்.
இந்த ஞான சம்பந்தருடைய பாடல்கள்லாம் திருக்கடைக்காப்பே ஆகும்னு சொல்கிறாங்க. இப்போ அவருடைய பதிகத்தை பாடப்போகிறோம். திரு ஈங்கோய் மலை, pan thakkechi, பதிகை எண் எழுபது. இப்போ இந்த பாடலை நம்ம பாடுறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் உங்கள் kannigabarathi. என்னுடைய சேனலை இது வரைக்கும் நீங்கள் கொண்டுக்கிட்டு போகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதை எல்லாம் தெரிஞ்சவங்க குறை கூறாதீங்க. ஏன்னா தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க பெ பெரிய அளவில் கச்சேரி பண்ணுறவங்களாம் பார்த்து மன வருத்தப்படக்கூடாது. ஏன்னா நாங்கள் கச்சேரி பண்ணுறதெல்லாம் நாங்கள் கேட்க மாட்டேன்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்னன்னே தெரியாமல் இருக்கிறாங்க. இந்த மாதிரி அடுத்த வீட்டு கதை பேசுகிற மாதிரி உக்காந்துக்கின்னு பேசுனா அப்படியாவது கேட்பாங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த பதிவை. இது எங்கள் அப்பனுடைய திருவருளால் நானாக நினச்சா நடக்காது. நான் போடணுன்னு நான் செய்யணும்னு நினச்சா விட்டுடுவாரா? இப்படி போய் சேரணுன்றது எங்கள் அப்பனுடைய திருவருள். முப்பத்தஞ்சு வருஷமாக எங்கள் அப்பனுக்கே பணி செய்துக்கிட்டு இருந்தேன். என்னுடைய முது இடுப்பு எலும்பு கிராக் விட்டதுனால என்னால் குனிய முடியல, நிமிர முடியல, இறைவனுக்கு தொண்டு செய்ய முடியல. தொண்டு செய்துக்கிட்டு இருந்தேன்னா தொண்டு செய்ய முடியாமல் தேவாரம் திருவாசகம் பாட ஆரம்பித்தேன். தேவாரம் திருவாசகத்தை பாட ஆரம்பித்த உடனே எங்கள் அப்பா திருப்புகழும் பாடுனார். சரி, நம்மளுக்கு இந்த பணியெல்லாம் க நிறுத்திட்டாரு, இப்போ நம்ம என்ன பணி செய்கிறதுன்னு தான் நான் யூடியூப்பில் போட ஆரம்பித்தேன். இப்போ நாலு வருஷமாக அதுக்கே போட்டதுக்கே ஒருத்தர் ம் ஒன்றுமே தெரியல, இதில் வேறு விளக்கம் அப்படின்னாங்க. நான் சொல்லி தான் போடுறேன்.
புத்தகத்தில்
எல்லாம் தெரிஞ்சவங்க பார்க்கறதுக்கு இந்த வீடியோ இல்லை. பாடணும், படிக்கணும், இறைவனுடைய திருவருளை பெறணுன்றது என்னுடைய எண்ணம்.
தேவாரம் இறைவனுடைய திருவருளே கிடைக்காம, எனக்கு ஒன்றும் கிடைக்கல, எனக்கு ஒன்றும் கிடைக்கல, தேவாரம் திருவாசகம் பாடுறத பெருமையாக நினைக்காம இழிவாக நினைக்கிறாங்க. ஐயா அதெல்லாம் எங்களுக்கு எதுக்கு, நாங்கள் வயசாயிடுச்சா அப்படின்றாங்க.
தெரியாத ஓடுறாங்க.
இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஆகையினால தான் இந்த பணியை செய்யணும்னு நான் முன் வந்தேன். இதை பார்த்து அடுத்தவங்க பொறாமைப்படுறதுக்கோ குறை சொல்கிறதுக்கோ எதுவும் கிடையாது. நான் ஒன்றும் இன்னொருத்தரதை எடுத்து காப்பி அடித்து போடுறதுக்கு இல்லை. எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க நால்வரும், பொது சொத்து.
ஒரு நாள்
அந்த தேவாரம் திருவாசகத்தை பாடுறேன், படிக்கிறேன், கேளுங்கன்னு சொல்கிறேன்.
திருப்புகழ்
வாங்க இப்போ நாம் திரு ஞானசம்பந்தர் அருளி செய்த
சம்பந்தர் செய்த திருக்கடைக்காப்பு
பதிகத்தை பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வானத்து உயர் தன்மதி தோய் சடைமேல் மத்தம் மலர் சூடி தேன் ஒத்தன மென்மொழி மான்விழியாள் தேவி பாகமா காணத்து இரவில் ஏறி கொண்டாடும் கடவுள் உலகு ஏத்த ஏனத்திரள் வந்து இழியும் சாரல் ஈங்கோய் மலையாரே.
மென்மொழி
சூளப்படை ஒன்று ஏந்தி இரவில் சுடுகாடு இடமாக கோலச்சடைகள் தாழக் குழல் யாழ் மொந்தை கொட்டவே பால் ஒத்தனைய மொழியால் காண ஆடும் பரமனார் ஏலத்தோடு நல் இலவம் கமழும் ஈங்கோய் மலையாரே.
பரமனாரிய நல்லிலவம் ஈங்கோய் மலையாரே.
கண் கொள் நுதலார் கரை கொள்மிடற்றார் கரியின் உரிதோளார் விண்கொள் மதிசேர் சடையார் விடையார் கொடியார் வெந்நீரு பெண்கொள் திருமார்பு அதனில் பூசும் பெம்மான் எமையாழ்வார் என்கும் அறியும் திரியும் சாரல் ஈங்கோய் மலையாரே.
கரியின் உரித்தோளார் வெண்கொள் மதி சேரடையார் கொடியார் நீர் கொள் பெருமாறு எம்மான் எம்மை ஆழ்வார் எங்கும் அறியும் திரியும் சாரல் ஈங்கோய் மலையார்.
மறையின் யார் நெறிமென் கூந்தல் மலையான் மகளோடும் குறைவெண் பிறையும் புனலும் நிலவும் குளிர்புன் சடை தாழ பறையும் குழலும் கழலும் மார்ப படுகாட்டு எரியாடும் இறைவர் சிறை வண்டு அரை பூஞ்சாரல் ஈங்கோய் மலையாரே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். இந்த பதியத்தில் நாலு பாடல்களை நம்ம பாடியிருக்கோம். இந்த நாலு பாடல்களையும் பாருங்க. நம்ம சிவபெருமான் நம்ம அப்பாவுடைய அடையாளங்களை சூள சூளப்படை ஒன்று ஏந்தி இரவில் சுடுகாடு இடமாக கோலச் சடைகள் தாழ குழல் யாழ் மொந்தை கொட்டவே பால் ஒத்தனைய மொழியால் காண ஆடும் பரமனார் ஏலத்தொடு நல் இலவம் கமழும் ஈங்கோய் மலையாரே.
கமலம் ஈங்கோய்
அந்த ஈங்கோய் சிவபெருமானை எப்படி புகழ்ந்தாடுறார் பாருங்க. நம்ம தான் சொல்லுவோங்க, நீங்கள் சாமியே கும்பல, நான் எதுவும் நல்லா தான் இருக்கிறேன் அப்படின்வாங்க. நீ பண்ணதுக்கெல்லாம் நான் அங்கே வந்து நீ வரலன்னாலும் பரவாயில்லடா, நீ எப்படி இருந்தாலும் கடைசி இடமான சுடுகாட்டுக்கு நீ வந்து தான் ஆகணும். முன்ன யாரும் இட்டுன்னு போகிறவங்க கிடையாது, கீழே கொண்டு வந்ததும் நான் தான், மேலே கூட்டிக்கிட்டு உன்னை கூட்டிகிட்டு போகிறதும் நான் தான் அப்படின்னு சொல்லி நம்ம கருவிலேருந்து திரு வரைக்கும் சிவபெருமான் தான் நம்மளுக்கு எல்லாம். அதை அழகாக சொல்கிறார் பாருங்க. சுடுகாட்டில் தான் போய் ஏந்தி இரவில் சுடுகாடு இடமாக கோலச்சடைகள் தாழ, அவருடைய அழகு சடைகள் தாழ அந்த மொந்தை கொட்டை அந்த ரா அந்த மோளதாளமெல்லாம் முழங்க பால் ஒத்தனைய மொழியால் அம்பாளோட காண ஆடும் பரமனார்.
ஒத்தனை
எவ்வளோ ஒரு அழகு பாருங்க. அதனால்தான் அந்த அம்மாவை காரைக்கால் அம்மையாரை காட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டாரு.
அங்கே காரைக்கால் அம்மையார் அங்கே ஆடுன்னு
திருவாலங்காட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி, நான் காட்டில் தான் இருப்பேன், சுடுகாட்டில் தான் இருப்பேன், வேறு எங்கேயும் இருக்க மாட்டேன். இப்போ அப்படி அப்படி ஒரு
அங்கே ஆடுற நடனம்.
எல்லாம் படைச்சவர் எங்கே இருக்கார் பார்த்தீங்களா? எதுவும் வேணான்னு சொல்லி அப்படி இருக்கார். நாம தான் பேராசையோடையே வாழறோம்.
எனக்கோடு
கண்கொள் நுதலார் கரைக்கொள் மிடற்றார் கரியின் உரி தோளார். யானை தோலை தான் கட்டிக்கிட்டு இருக்காரு, யானை தோலை தான் போத்திக்கிட்டு இருக்காரு. விண்கொள் மதி சேர் சடையார் விடையார் கொடியார் வெண் வெண்ணீர். அந்த நந்தி வாகன ரிஷப வாகனத்து மேலே இருக்காரு.
பெண்கொல் தலை தலையில் சடையில் நிலா
அவருடைய ஆமாம் வெண் பிறைய வச்சுட்டு இருக்காரு.
வெண்கொல் மதிசேர்
திருநீர் அந்த சுடுகாட்டு சாம்பலை தான் வெந்நீர். உடல் உடம்பு பூரா அந்த திருநீருக்கு பேர் அணிகலன்னு பேர்.
பேர்
வெந்நீர் உடம்புலெல்லாம் பூசிக்கிறதுக்கு அணிகலன். நம்ம போட்டுக்கிறோம், காது கம்மல் போட்டுக்கிறோம், மூக்குத்தி போட்டுக்கிறோம், அணிகலன். நகைக்கு தங்க நகைக்கு அணிகலன். அந்த தங்கத்தை விட மேலான ஒரு அணிகலன் திருநீர்.
திருநீர் திருநீருக்கு
ஒன்றுமில்லாத ஒன்றுமில்லாத ஒரு முண்டம் கூட அந்த திருநீர் எடுத்து பூசினா அப்படி கையெடுத்து கும்பிடலாமான்னு இருக்கும். அந்த திருநீற்றுக்கு அவ்வளோ ஒரு பெருமை.
மதிப்பு.
அதை தான் சொல்கிறாரு. பெம்மான் பெண் பெண்கொள் திருமார்பு அதனில் பூசும் பெம்மான் எமை ஆழ்வார்.
பூசம்
அம்பால அப்படி பாதி பாகமாக வச்சுட்டு இருக்காரு.
பாதி தரிசனம்
பெம்மான் எமை ஆழ்வார் எங்கும் அறியும் திரி திரியும் சாரல் ஈங்கோய் மலையாரே.
தெரியும் தெரியும் அறியும் தெரியும்
என்னை என்னையும் அவர் ஆழ்வார். என் அம்மாவை வச்சுட்டு இருக்காரு, அப்பா அங்கே நடனம் புரிகிறாரு, என்னையும் அவர் ஆழ்வார் அப்படின்னு சொல்லி அருமையாக இந்த பாடலை கொடுத்துருக்காரு. மறையின் இசையார் நெறி மென் கூந்தல் மலையான் மகளோடும் குறை வெண்பிறையும் புனலும் நிலவும் குளிர்புன் சடைத்தாழ பறையும் குழலும் கழலும் ஆர்ப்ப படுகாட்டு எரியாடும் இறைவர் சிறைவண்டு அரை பூஞ்சாரல் ஈங்கோய் மலையாரே.
அரை பூஞ்சாரல் ஈங்கோய் மலையார்
அந்த ஈங்கோய் மலையாரை நினச்சிக்கிட்டு ஒரு முறைக்கு பல முறை கேளுங்க. நம்ம சிவபெருமானுடைய திருவருள் கிடைக்கிறது இல்லாமல் நம்ம ஞான சம்பந்தருடைய திரு அருளும் கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஞான சம்பந்தரை நீங்கள் நினச்சிங்கனாவே சிவபெருமானை ஈஸியாக சிரமம் இல்லாமல் அடையலாம். அடியார்களை யா எவ்வளவு நம்ம வணங்குறோமோ சிவபெருமான் நம்மளுக்கு காட்சி கொடுப்பார்.
கிட்ட வந்துள்ளார்.
அடியார்களுக்கும் அடியேன்னு சுந்தரமூர்த்தி நாயனார் பாடின மாதிரி அந்த அடியார்களோட தான் சிவபெருமான் இருப்பார். யாரெல்லாம் அடியாரை புகழ்கிறாங்களோ, அடியாருக்கு தொண்டு செய்கிறாங்களோ, அடியாருக்கு அன்னமிடுறாங்களோ அவங்களோட தான் சிவபெருமான் இருப்பார்.
இருப்பார்.
இதையெல்லாம் கொண்டு வந்து சேர்க்குற எனக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, பண்ணுங்க, பண்ணுங்க.
இது இன்னைக்கு நேற்று இல்லை, நான் சின்ன வயசுலேருந்து எங்கள் வீட்டில் எட்டு வயசில் என்னை பால் வாங்கி வர அனுப்பும்போதே காரைக்கால் அம்மையார் போது பாருன்னுவாங்க. இந்த மாதிரி இன்றைக்கி தெரியலன்றதுக்காக நம்ம புதுசாக வந்துட்டோன்னுட்டு சொல்லக்கூடாது. நமக்கு இப்போ யூடியூப் வசதி இருக்கிறதுனால இதில் கொண்டு வந்து சேர்க்குறேன். எந்நேரமும் என்னை சுற்றி பத்து பேர் உக்காந்துக்கின்னு சிவன் நாமத்தை தான் பாடுவேன், படிப்பேன், அவங்க தான் கதைகளை தான் பேசுவேன். கோயிலில் எந்நேரமும் பாடிக்கிட்டு உக்காந்துட்ருப்பேன். தொண்டு செய்யறதும் இல்லாமல் எங்கள் அப்பனுடைய திருவருளை தான் பாடுவேன், படிப்பேன். அந்த மாதிரி இறைவன் எனக்கு அளித்த இந்த திருவருள் அது உங்களால் தான் நென நிலச்சி இருக்குது. இன்னும் மென்மேலும் உங்களுக்கு வேணும், சப்ஸ்கிரைபர் உயரணும், நல்லருள் பாலிங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சி திருவடிகளே சம்பந்தர் திருவடிகளே போற்றி.
திரு ஞான சம்பந்தர் திருவடிகளே போற்றி போற்றி.